உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் அன்பு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ,
யூடியூப்ல எனக்கு ஒரு மெயில் வந்திருந்தது. அந்த மெயில் உங்களுக்கும் வந்திருக்கும். அந்த மெயில்ல 4 புதிய அப்டேட் யூடியூப்ல இருந்து மார்ச் மாசமே பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னா Real Time Subscriber count. முன்னாடி எல்லாம் real time subscriber count check பண்றதுக்கு தேர்ட் பார்ட்டி வெப்சைட்ல தான் நம்ம செக் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 2-3 வெப்சைட்டை நான் காட்டுறேன். நம்ம Online Tamil சேனல்லையே அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இப்போ இந்த மாதிரி தேர்ட் பார்ட்டி வெப்சைட்ல போய் Real Time Subscriber கவுண்ட்டை நீங்க செக் பண்ண தேவையே இல்லை. யூடியூப் சேனல்ல நீங்க இப்ப பாக்குற சப்ஸ்கிரைபர் கவுண்டே Real Time Subscriber count தான். தேர்ட் பார்ட்டி வெப்சைட்டை விட சப்ஸ்கிரைபர் கவுண்ட் டேட்டா ரொம்ப ஃபாஸ்டாவே இருக்கு யூடியூப்ல, அதையும் நீங்க பார்க்கலாம். இப்போ நம்ம online Tamil channel subscriber count பாத்தீங்க அப்படின்னா 3014. இது தேர்ட் பார்ட்டி வெப்சைட். இதுவே நம்ம யூடியூப் சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா 3015. இதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யூடியூப் ரொம்ப ஃபாஸ்டா அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு.
இது வரைக்கும் Online Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பாக்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான Online Tamil. நன்றி.